வணக்கம் நண்பா நண்பி, நான் உங்கள் முகுந்தன். இது நம்ம சேனல் screwdriver. இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் இருக்கிற சீலிங் ஃபேனை நம்மளே எப்படி சீலிங்கில் ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஃபேனோட ஹெட் எடுத்துட்டு நம்ம கையில் ஃப்ரீயாக ரொட்டேட் ஆகுதான்னு சுற்றி பார்க்கணும். அதேமாதிரி நாய்ஸ் ஏதாவது வருதா அப்படின்ட்டு செக் பண்ணிக்கணும். அடுத்தது பிளேடை எடுத்து ஒவ்வொரு பிளேடாக கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணணும். அது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பிளேடுக்கும் ரெண்டு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்க்ரூவை வந்து ஸ்டார் screwdriver அப்படி இல்லைன்னா டெஸ்டரில் வச்சு கரெக்டான பொசிஷனில் வச்சு டைட் பண்ணிடுங்க. அதே மாதிரி பிளேடு வந்து பெண்ட் ஆகாத மாதிரி கரெக்டாக பொசிஷனில் வச்சு டைட் பண்ணிடுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ ரெண்டு பிளேடு கனெக்ட் பண்ணியாச்சு, மூணாவது பிளேடு கனெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஒவ்வொரு பிளேடும் கனெக்ட் பண்ணும்போது பிளேடு வந்து பெண்ட் ஆகாத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ஃபேனோட பிளேடு மூணும் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சீலிங்கில் அந்த கிளாம்பில் மாட்டணும். அதுக்காக ஒரு லென்த் ராடை வந்து ஃபேனோட வந்திருக்கும், அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போது இது பார்த்தீங்கன்னா அந்த மேலே இருக்கிற கிளாம்பில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான கிளாம்ப் இது. இது பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற ராடை வந்து நம்ம ஃபேனோட கனெக்ட் பண்ணுறதுக்காக போல்ட்டு நெட்டு, அதில் ஒரு பின்னு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை ரிமூவ் பண்ணிவிட்டு போல்ட்டையும் நெட்டையும் தனியாக எடுத்துருங்க. போல்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நெட்டை வந்து ஃபுல் டைட் பண்ணிடுங்க. கட்டிங் பிளேடோ இல்லை உங்கள்கிட்ட ஸ்பேனர் இருந்தாலும் ஸ்பேனர் வச்சு டைட் பண்ணிடுங்க. இன்கேஸ் நம்ம லூஸாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு fan வந்து ஷேக் ஆகும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஃபுல் டைட் பண்ணிடுங்க. ஃபுல் டைட் பண்ணிவிட்டு அந்த கொடுத்துருக்க பின்னை வந்து அந்த ஹோல்ஸில் விட்டு லாக் பண்ணிடுங்க. அது வந்து இந்த நெ நெட்டு வந்து லூஸ் ஆனாலும் நம்மளுக்கு கலண்டு வெளியே வராமல் இருக்கிறதுக்காக.
அடுத்தது இப்போ மேலே நம்ம சீலிங்கில் இருக்கிற கிளாம்பில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான இந்த கிளாம்பை ஃபஸ்ட்டு இந்த போல்ட்டையும் நெட்டையும் லூஸ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த பின்னை ஃபஸ்ட்டு எடுத்துருங்க. பின்னை எடுத்துகிட்டு அந்த போல்ட்டையும் நெட்டையும் ஃபுல்லாக லூஸ் பண்ணி எடுத்துருங்க. அப்புறம் மேலே இருக்கிற நெட்டையும் கொஞ்சம் லைட்டாக லூஸ் பண்ணிக்கோங்க, மேலே ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி. மேலே சீலிங்கில் இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அந்த ராடை வந்து இதில் கனெக்ட் பண்ணிடுங்க. நான் வீடியோவில் கனெக்ட் பண்ணியிருக்கிற மாதிரி அந்த போல்ட்டையும் நொட்டையும் டைட் பண்ணிவிட்டு அந்த பின்னை போட்டு லாக் பண்ணிடுங்க. அடுத்தது அடுத்து இந்த ஃபேனோட கனெக்டரில் ஃபேஸ் நியூட்ரலை கனெக்ட் பண்ணணும், வீடியோவில் காமிச்ச மாதிரி. அடுத்து சுவிட்சை ஆன் பண்ணிவிட்டு சப்ளை கரெக்டாக வருதான்ட்டு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது ஃபேஸ் நியூட்ரல் ஒயரை ஃபேன்லேயும் மேலே ஹோல்டர்லேயும் கரெக்டாக கனெக்ட் பண்ணிடுங்க. கனெக்ட் பண்ணி அந்த கேப்பை போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. இல்லை ஃபேன்லேயும் ரெண்டு ஒயர் ஃபேஸ் நியூட்ரல் கரெக்டாக கனெக்ட் பண்ணியிருக்கு. இப்போது நம்ம fan ஆன் பண்ணி செக் பண்ணிடலாம். fan வந்து நம்மளுக்கு கீழே இருந்து பார்த்தா ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றணும். அப்போ தான் வந்து காற்று வந்து மேலேருந்து கீழே தள்ளும். இன்கேஸ் டைரக்ஷன் மாறி இருந்துச்சு அப்படின்னா இந்த ஃபேனில் மொத்தம் மூணு ஒயர் வரும். Running winding, starting winding, common. In case நம்மளுக்கு டைரக்ஷன் சேஞ்ச் ஆயிருந்துச்சு அப்படின்னா இந்த ஸ்டார்டிங் வைண்டிங்கையும் காமன் ஒயரையும் இன்டர்சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு டைரக்ஷன் வந்து சேஞ்ச் ஆகிடும். ஓகே நண்பா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் நம்ம மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.